உங்களால இத கூட பண்ண முடியாது. கரூர் விவகாரம், நடிகர் Sibiraj வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. தமிழக வெற்றி கழகத்துடைய மக்கள் சந்திப்பு பிரச்சார நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சோக சம்பவம் இந்திய அளவுல பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா உயிரிழப்பு இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்றது மக்கள் மத்தியில பல்வேறு கருத்துக்களா எழுந்திருக்கு. நடிகர் Vijay க்கு ஆதரவா இருந்த பல பிரபலங்கள் இப்ப அவருக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பா நடிகர் Sathyaraj உடைய குடும்பத்துல ஒரே வீட்டுல மூன்று திசைகள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல நடந்த டிவி கே உடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில நாற்பத்தி ஓரு அப்பாவி உயிர்கள் பறிபோனது மாநிலம் முழுக்க சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிகழ்ச்சிக்கு அனுமதி மதியம் பன்னெண்டு மணிக்கு கிடைச்சிருந்த சமயத்திலையும் பாத்தீங்கன்னா டிவி கே தலைவர் Vijay மாலை ஏழு மணிக்கு வந்திருக்காரு. கூட்ட நெரிசல் அதிகரிச்சிருக்கு, பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு டிவி கே நிர்வாகிகளுடைய ஒருங்கிணைப்பின்மை, அதே மாதிரி தமிழக காவல்துறையுடைய பாதுகாப்பின்மை காரணம்னு சில விமர்சனங்கள் இருக்கு. இந்த உயிரிழப்புக்கு யார் காரணம் அப்படின்ற கேள்வி மக்கள் மனதுல ஓயாம எழுந்துட்டும் இருக்கு. முன்னாடியே அந்த இஷ்யூ நடக்கும்போது தவறு என்பது தெரிந்து செய்வது பாடல் வரிகளை மேற்கோள் காட்டி Sathyaraj அவர்கள் பதிவிட்டிருப்பாரு. அவருடைய மகளான திவ்யா இருக்காங்க இல்லையா, அவங்க டிஎம்கேல இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கருத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ சிபிராஜும் தெரிவிச்சிருக்காரு. மூன்று உறுப்பினர்களும் வெவ்வேறு விதமான கோணத்துல Vijay பத்தின விமர்சனங்களை வெளியில தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல மொத்தமா Vijay சேர்த்து வச்ச ஸ்டார்டம் உடஞ்ச மாதிரி ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு தரப்பும் இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல இந்த நாயக வழிபாடு நம்ம ஊர்ல அதிகமா இருக்கு. யாரும் கடவுள் கிடையாது, யாரும் மன்னன் கிடையாது, யாரும் தம்பியும் கிடையாது, யாருமே எந்த சூப்பர் ஹீரோவும் வந்து நாம நம்ம யாருன்றதை ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் நம்மளை காப்பாற்ற முடியாது, நம்மளை நம்மளாலதான் காப்பாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு விஷயம், எப்பயுமே டிவியில நடிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல அரசியல்ல பேசுறவங்களா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டு காட்டாம நாம அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு என் அண்ணன்னா தப்பு பண்ணலாம், என் அண்ணனால என்னால நெஞ்சில குத்த முடியும்னு நினைக்காத வரைக்கும் இதெல்லாம் சரியாகாதுன்னு மக்கள் தரப்புல சொல்றாங்க. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தை நினைச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் Vijay தெரிஞ்சு பண்ணல, ஹாஸ்பிட்டலுக்குள்ள அவருக்கு பெர்மிஷனே கொடுக்கல, அதனாலதான் Vijay வரலன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வருது. அதாவது ஒரு தலைவன் அப்படின்னும் பொழுது மேடையில மட்டும் அலங்காரமா இல்லாம மேடையில ஒரு அமளி துமளி நடந்துச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு ஒருவேளை மக்கள் முக்கியம்னா தன்னுடைய தொண்டர்கள் மூலமாவது கூட்டத்தை ஓர்ஸ் பண்றதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு, ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கணும். ஆனா அவர் அந்த இடத்த விட்டே போயிட்டாருன்னும் பொழுது மக்கள் எல்லாருமே இன்னமும் கேரவனுக்குள்ள இருக்க ஒரு சூப்பர் ஹீரோவை வந்து எல்லாருமே சுத்தி இருக்கவங்க கவர் பண்ணிட்டு போட்டோ செல்ஃபி எடுத்ததுக்கு அப்புறமா கொலு பொம்மை மாதிரி உள்ள கூட்டிட்டு போற மாதிரி இருந்தா அரசியல்ல அவர் அமுல் பேபியா இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.